Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். நம்ம இந்த வாரம் முழுவதும் நம்ம எந்த வார்த்தையின் அடிப்படையில பார்க்க போறோம்னா, பேசுகிற இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சோ அந்த பேசுகிற இருதயத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இதற்கு ஆதாரமாய் 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தின் 20ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கலாம். தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார். ஆண்டவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. அவர் நம்ம இருதயத்துல என்ன நினைக்கிறோமோ எல்லாமே அவருக்கு தெரியும். இங்க வசனம் சொல்கிறது, அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அவர் நம்மளுடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து, இருதயத்துலதான் சில காரியங்களை மறைத்து வைத்திருப்போம், நிறைய காரியங்களை வெளிப்படுத்துவோம், நாம க்ளோஸ்டு புக்ஸா நிறைய காரியங்களை வைத்திருப்போம். ஆனா ஆண்டவர் அவைகளிலும் பெரியவராயிருந்து அவர் நம்மளுடைய இருதயத்துல மூடப்பட்டிருக்கிற காரியங்களுக்கு கூட ஆண்டவரை வந்து பதிலளிக்கிற தேவர். அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, அண்ணா, அக்கா, தம்பி, உங்களை எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என்னோட இருதயத்துல என்ன இருக்குன்னு யாருக்குமே புரியாது. நான் என்ன யோசிக்கிறேன், நான் என்ன பண்றேன், எதனால இப்படி இருக்கிறேன், அதை விசாரிக்கிறது கூட யாரும் இல்லை. என் இருதயம் அப்படியே நொறுங்குண்டு போயிருக்குது. ஒரு தம்பி இதை நான் சொல்லி கொண்டிருக்கும் போது ஒன்று என்னோட இருதயத்துல ஆண்டவர் போடுற ஒரு தம்பி, நீங்க நினைக்கிறீங்க என் இருதயத்தை அப்படியே கம்பி வேலியில போட்டு நசுக்கி வச்சிருக்க மாதிரி காயங்களோடு காணப்படுது, எனக்கு ஃப்ரீயான ஒரு இருதயமே இல்லை சொல்லிட்டு நீங்க உங்க மனதுல யோசிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அப்பா உன் இருதயம் யாருக்கும் தெரியலன்னு நீ நினைக்காத. ஐயோ, உன்னுடைய தகப்பன் தாய்க்கு தெரியாதது கூட ஆண்டவருக்கு தெரியும். உன் காதலிக்கு உன் காதலனுக்கு தெரியாதது கூட உன் ஆண்டவருக்கு தெரியும். நீ எதை வேணா யார்கிட்ட வேணா மறைக்கலாம், ஆனா ஆண்டவரிடத்துல நம்ம மறைக்கவே முடியாது. ஏன்னா அவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். இன்னைக்கு நம்ம இருதயத்துல இருக்கிற க்ளோஸ்டு புக்ஸ் எல்லாத்தையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு என்ன தெரியும்? வெளியே நீங்க என்ன வேணா ஆக்ஷன் பண்ணலாம், நீங்க போடுற ஆக்ஷனை நம்புறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்க இருதயத்தை மட்டுமே பார்க்கிறவர் நம்மளுடைய கர்த்தர். வசனம் சொல்லுகிறதுல மனுஷ முகத்தை தான் பார்ப்பான், நான் கர்த்தரோ இருதயத்தை ஆராய்ந்தறிகிறவர், இருதயத்தை அறிந்திருக்கிறவர். அவர் நம்மளுடைய இருதயத்துல நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன காரியங்களை மூடி வைத்திருக்கிறோம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவரிடத்துல நம்மளுடைய காரியங்களை கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எந்தெந்த காரியங்களுக்கு பதில் கிடைக்கலையோ அதுக்கான பதில்களை கிடைக்கிறதுக்கு ஆவியானவர் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, சகலத்தையும் அறிந்திருக்கிற தேவன் நீங்க. எங்க இருதயத்துல நாங்க மூடி வைத்திருக்கிற காரியங்கள் இவங்களுக்கு தெரியாது, சீக்கிரட்டா ஒளிச்சு வச்சிருக்கிறது கூட உங்களுக்கு சகலமும் நிர்வாணமாய் உடைய கண்களுக்கு தெரியும். ஆண்டவரே, எங்களை தயவாய் மன்னிங்க. ஆண்டவரே, எங்க இருதயத்துல மூடி வைத்த ஜெப குறிப்புகளுக்கு இந்த வருகிற நாட்களில நீங்க பதில் கொடுக்க போறீங்களா, அதுக்காக உமக்கு நன்றி.
மூடி வைத்திருக்கிற ஆசைகள், ஐயோ இது கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்கும், சின்ன சின்ன ஆசைகளை மூடி வைத்து ஆண்டவரே முடிச்சு போட்டு இருதயத்தின் ஓரத்துல வச்சிருந்தாங்கன்னா ஆண்டவரே அவைகளை நீங்க நிறைவேற்ற போறேன்னு சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. இருதயத்துல யாருக்குமே தெரியாது நான் இந்த காரியத்துக்கு அடிமை, இந்த காரியத்துக்கு வந்து நான் அடிக்ட் ஆகி இருக்கேன் அப்படின்றத ஆண்டவரே மூடி வைத்திருக்காங்களோ அதை நீர் அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே. இதை பார்த்துட்டு இருக்க ஆண்டவரே, எத்தனை தம்பி எத்தனை தங்கச்சிகள் ஆண்டவரே, எத்தனை பெரியவங்க ஆண்டவரே தான் இருதயத்துல இருக்கிறத வெளியே சொல்லவும் முடியாம ஆண்டவரே மனதுல வைத்துக் கொள்ளவும் முடியாம தனிமையில உட்கார்ந்து அழுது கொண்டிருக்காங்களோ, என் நேசருடைய நேசக்கரம் ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே கட்டி அணைப்பதாக. இந்த வேளையில ஆண்டவரே அவங்க இருதயத்துல இருக்க பாரங்கள் எல்லாம் நீங்குவதாக, ஒரு பூரண சமாதானம் உண்டாவதாக. அவங்களுடைய நெடுநாள் ஆண்டவர் ஜெபித்து மூட்டை கட்டி வைத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே திறக்கப்பட்டு ஆண்டவரே பதில் கிடைப்பதாக ஆண்டவரே வரக்கூடிய நாட்களில அவர்களுடைய கண்கள் கண்டு உமக்கு சாட்சி சொல்ல கிருபை செய்யுங்க. நீர் சகலத்தையும் அறிந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு மறைவானது எதுவுமே இல்லை ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் எங்களுடைய குடும்பத்தை உங்க பலிபீடத்துல கொடுத்துரும், நீங்க பார்த்து கொள்ளுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.